பண்டைய இஸ்ரவேல் தேசத்தில் நீதியும் இறைபக்தியும் கொண்ட ஒரு மகத்தான பேரரசை நிர்வகித்தவர்கள் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அவர்களின் ஆட்சி காலத்தில் மக்கள் அமைதியாகவும் நியாயமாகவும் வாழ்ந்தனர். அவர்கள் வசித்தது பெரிய அரண்மனை. பிரம்மாண்டமான இந்த அரண்மனையில் உயர்ந்த தூண்களாலும் அழகிய வடிவங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதை சுற்றி ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். அரண்மனையில் ஓர் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகியது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை அரச குடும்பத்தின் குழந்தையாகவும் பேரரசின் எதிர்கால வாரிசாக கருதப்பட்டது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மகிழ்ச்சியுடன், இவர் ஞானமும் நியாயமும் மிகுந்த குழந்தையாக ஆகட்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அந்த குழந்தைக்கு வாஷிரி சுலைமான் அப்படி என்ற பெயர் சூட்டினார்கள். சிறுவர் சுலைமான் நபி அவர்கள் வளர வளர அவருடைய புத்திசாலித்தனம் மற்றும் அறிவு கூர்மையாக இருந்தது. மற்ற குழந்தைகள் விளையாடும் போது சுலைமான் நபி அரச அரண்மனையின் நீதிமன்றங்களை கவனித்துக் கொண்டிருந்தார். மக்களின் பிரச்சனைகள் எப்படி தீர்க்கப்படுகின்றன என்பதையும் நீதியின்மை எவ்வாறு களையப்படுகிறது என்பதையும் ஆழமாக புரிந்து கொண்டார். சிறு வயதிலிருந்தே இந்த சிறுவர் வியப்பூட்டும் அறிவு கொண்டவர் ஷோ என்று மக்கள் கூறத் தொடங்கினர். அவரது ஆழமான சிந்தனைகள் இஸ்ரவேல் பேரரசில் அனைவருக்கும் வியப்பாக இருந்தன. சுலைமான் நபி சிறு வயதாக இருந்த பொழுது ஒரு நாள் ஏக்ஷ பெரிய நீதிமன்றத்தில் ஒரு அதிசயமான வழக்கு எழுந்தது. இரண்டு பெண்கள் ஒரே குழந்தையை தங்களுடையது என்று வாதித்துக் கொண்டிருந்தனர். அரியணையில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அமர்ந்திருந்தார். அவரின் அருகில் சுலைமான் நபி அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். நீதிமன்றம் கூடியது. இந்த குழந்தை என்னுடையது என்று ஒருவர் கூறினார். இல்லை, இது என் பிள்ளை என்று மற்றவள் வாதிட்டாள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் யார் உண்மையான தாய் என்பதை தீர்மானிக்க முடியாமல் இருந்தார்கள். இதை கவனித்த ஷானாய் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தந்தையிடம் அருகே வந்து, அப்பா, குழந்தையை இரண்டாக வெட்ட சொல்லுங்கள். இந்த வார்த்தைகளை கேட்டதும் உண்மையான தாய் கதறி, இல்லை, குழந்தையை அவளுக்கே கொடுங்கள், ஆனால் குழந்தையை காயப்படுத்தாதீர்கள் என்று கூறினார். இதை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இவள்தான் உண்மையான தாய் என்று அறிவித்தார்கள். அவர்களின் இந்த நுட்பமான தீர்ப்பு நீதிமன்றத்தில் உள்ள அனைவரையும் வியக்க வைத்தது. இவர் ஒரு நாள் மிகச் சிறந்த அரசனாக விளங்குவார் என்று மக்கள் பெருமிதத்துடன் பேச. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மறைந்த போது அல்லாஹ்வின் கட்டளையின்படி இஸ்ரவேல் பேரரசின் புதிய அரசராக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆனார்கள். அவர் நீதிமிக்க அரசராக விளங்கினார். ஆனால் அவர் மற்ற அரசர்களைப் போல் அல்ல. அல்லாஹ் அவருக்கு விசித்திரமான திறன்களை அளித்திருந்தான். அல்லாஹ் அவர்களுக்கு பறவைகளின் மொழியை கற்றுக் கொடுத்திருந்தான். மேலும் ஜின்களை கட்டுப்படுத்தும் ஆற்றலை கொடுத்திருந்தான். மேலும் அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். அவர்கள் ஒரு இடத்திற்கு செல்வதாக இருந்தால் காற்றே அவர்களது வாகனமாக இருந்தது.
ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தார். பறவைகள் சுற்றி பறந்து கொண்டிருந்தன. அவர் சிரித்துக்கொண்டு, அல்லாஹ் எனக்கு பறவைகளின் மொழியை உணரும் ஆற்றலை அளித்திருக்கிறான் என்று சொன்னார். அவர்கள் மனிதர்களிடம் உரையாடுவதைப் போலவே பறவைகளோடு உரையாடினார்கள். ஒரு நாள் அவர்கள் பறவைகளை பார்த்து கொண்டிருந்த பொழுது ஹூத் ஹூத் என்ற பறவையை காணவில்லை. சுலைமான் நபி கோபம் கொண்டவர்களாக, எங்கே ஹூத் ஹூத் பறவை என கேட்டார்கள். சிறிது நேரம் கழித்து ஹூத் ஹூத் பறவை சுலைமான் நபி அவர்களிடத்தில் வந்தது. ஹுத் ஹுத் என்ற அந்த சிறிய பறவை ஹூபோ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து, நான் ஒரு அரிய தகவலை கொண்டு வந்திருக்கிறேன் என்றது. என்ன தகவல் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார். தூரத்தில் சபா என்னும் நாட்டில் ஒரு சிறந்த அரசி இருக்கிறார். அவர் பெயர் பில்கீஸ். ஆனால் அவள் அல்லாஹ்வை வணங்குவதற்கு பதிலாக சூரியனை வணங்குகிறார். இதை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பில்கீஸ் ராணிக்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். அதில் நியாயமாக நடக்குமாறும் சூரியனை வணங்குவதை விட்டும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பும் மாறும் எழுதியிருந்தார்கள். நீ அவளிடம் இந்த கடிதத்தை கொண்டு செல், அவள் சரியான வழியை தெரிந்து கொள்ளட்டும் என்று கூறினார்கள். பில்கீஸ் அரசி கடிதத்தை பெற்றதும், இந்த அரசன் மிகவும் ஞானமிக்கவர் என எண்ணினார். அவள் தன் அமைச்சர்களிடம் ஆலோசனை செய்தார். அதற்கு அமைச்சர்கள் சுலைமான் நபி மீது போர் தொடுக்கலாம் என அறிவுரை கூறினர். ஆனால் பில்கீஸ் ராணி இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சில பரிசுகளை சுலைமான் நபிக்கு அனுப்பினார். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவற்றை ஏற்க மறுத்துவிட்டார்கள். அவர்கள், எல்லா மகிமையும் அல்லாஹ்வுக்கே சேரும், நாங்கள் செல்வத்திற்காக அல்ல, உண்மையான வழியின் பக்கம் அழைக்கிறோம் என்று கூறினார்கள். இதை அறி பில்கீஸ் ராணி தனது படையுடன் நபி சுலைமான் நபி அவர்களை சந்திக்க புறப்பட்டார். அவரது வருகையை முன்கூட்டியே அறிந்த சுலைமான் நபி அவர்கள், பில்கீஸ் வருவதற்கு முன் அவளது அரியணையை அரண்மனையிலிருந்து இங்கே எடுத்து வர முடியுமா என்று அனைவரிடமும் கேட்டார்கள். அப்பொழுது ஒரு சக்தி வாய்ந்த ஜின் கூறியது, நீங்கள் உங்கள் அரியணையில் உட்கார்ந்து எழுந்திருக்கும் முன்பே நான் அதை உங்களிடம் கொண்டு வருவேன் என கூறியது. ஆனால் அல்லாஹ்வால் அறிவு அளிக்கப்பட்ட ஒருவர் ஆசிப் பின் பர்கியா என்ற நபர் கூறினார், உங்கள் கண்களை மூடி திறப்பதற்கு முன்னரே நான் பில்கீஸ் ராணியின் அரியணையை உங்கள் முன் கொண்டு வருவேன் என கூறினார். அடுத்த சில நொடிகளில் பில்கீஸ் ராணியின் அரியணை ஒரு துளி கூட அசையாமலே சுலைமான் நபி அவர்களின் அரண்மனையில் வெளிப்பட்டது. இதை கண்ட சுலைமான் நபி அவர்கள், இது என் இறைவனின் அருள் என்று கூறினார்கள். பில்கீஸ் ராணி சுலைமான் நபி அவர்களின் அரண்மனையிற்குள் நுழைந்த போது அவர் தனது அரியணை அங்கு இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்.
இது என் அரியணையா என்று கேட்டார். ஆம், உங்கள் அரியணை தான் என அங்குள்ளவர்கள் கூறினார்கள். சுலைமான் நபியின் அரண்மனையில் பறவைகள், ஜின்கள், மனிதர்கள் இருப்பதைக் கண்டு பில்கிஸ் ராணி ஆச்சரியப்பட்டார்கள். இதனால் பில்கிஸ் ராணி மிகுந்த ஆச்சரியத்தில் சூரிய வணக்கத்தை விட்டு அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள். நான் இனி உலகத்தில் உள்ள பிற விஷயங்களை வணங்க மாட்டேன். நான் சுலைமான் நபி அவர்களின் இறைவனை மட்டுமே வணங்குகிறேன் என கூறினார்கள். இதன் மூலம் பில்கிஸ் ராணி இஸ்லாத்தை ஏற்று. ஒரு நாள் சுலைமான் நபி அவர்கள் தனது படையுடன் சென்று கொண்டிருந்தார்கள். அங்கு சிறிய எறும்பு புற்றிலிருந்து எறும்புகள் வெளியே உலவிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அதில் ஒரு எறும்பு கூறியது, எறும்புகளே, உங்களை சுலைமான் நபி அவர்களின் படைகள் தெரியாமல் மிதித்துவிடக்கூடும். எனவே அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள் என கூறியது. நாட்கள் சென்ற பிறகு சுலைமான் நபி அவர்கள் தனது அரண்மனையில் சிந்தித்தபடி அமர்ந்திருந்தார்கள். அவர்களது தந்தை தாவூத் நபி அவர்கள் கட்டி பாதியில் விட்டுச் சென்ற அல் அக்ஸா இப்பொழுது பைத்துல் முகத்தஸ் என்று அழைக்கப்படுகின்ற பள்ளிவாசலை மீண்டும் கட்ட எண்ணினார்கள். அதை முழுமைப்படுத்த வேண்டும் என நினைத்தார்கள். அதற்கான வேலையும் துரிதமாக ஆரம்பித்தார்கள். தாவூத் நபி அவர்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலை அஸ்திவாரத்துடன் விட்டுச் சென்றிருந்தார்கள். அதை சுலைமான் நபி அவர்கள் கட்டத் தொடங்கினார்கள். பல ஆயிரக்கணக்கான ஜின்களை கொண்டு அல் அக்ஸா பள்ளிவாசலை கட்ட ஆரம்பித்தார்கள். ஜின்களும் மனிதர்களும் அங்கே வேலை செய்தனர். மிக பிரம்மாண்டமான அல் அக்ஸா பள்ளிவாசல் உருவாகிக் கொண்டிருந்தது. அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொண்ணூறு சதவீதம் வேலைகள் முடிந்திருந்தன. அப்பொழுது ஒரு நாள் சுலைமான் நபி அவர்கள் அரண்மனையில் தனது ஊன்றுகோலை பிடித்தபடி ஜின்களை வேலை ஏவி கொண்டிருந்தார்கள். ஜின்களும் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தன. ஊன்றுகோலை பிடித்தபடி அதே இடத்தில் சுலைமான் நபி அவர்கள் பல நாட்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் எத்தனை நாட்கள் நின்று கொண்டிருந்தார்கள் என்று இறைவனே அறிவான். அவ்வாறு அவர்கள் நின்று கொண்டிருந்த பொழுது கரையான்கள் அவர்கள் பிடித்திருந்த ஊன்றுகோலை அரிக்கத் தொடங்கின. அந்த ஊன்றுகோலின் ஒரு பகுதியை முழுமையாக அழித்து ஊன்றுகோல் உடைந்தது. சுலைமான் நபி அவர்கள் தரையில் விழுந்தார்கள். இதை பார்த்த ஜின்கள் அப்பொழுதுதான் சுலைமான் நபி அவர்கள் மரணமடைந்ததை அறிந்து கொண்டன. சுலைமான் நபி மரணித்து விட்டதை அறிந்த ஜின்கள் ஒவ்வொரு திசையில் ஓடிவிட்டன. சுலைமான் நபி அவர்கள் கட்டிய பைத்துல் முகத்தஸில் அடக்கப்பட்டு இருக்கலாம் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆனால் சுலைமான் நபி அவர்களின் அடக்கஸ்தலம் எங்கு உள்ளது என்று எந்த வரலாற்று ஆசிரியர்களும் உறுதிப்படுத்த முடியவில்லை.